வணக்கம் நண்பர்களே, நான் Easwaran பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் நாங்கள் வந்த டயத்தில், அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, அப்போக்கும் இப்போக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்குங்க. அதாவது குறிப்பாக அந்த தொலைத்தொடர்பு இருக்கு இல்லையா, அதாவது இன்டர்நேஷ்னல் கம்யூனிகேஷன், அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டயத்தில் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான நிலமையில நாங்கள் வந்து வந்திருக்கோங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டயத்தில் இந்த WhatsApp கிடையாது, இந்த வீடியோ கால் பண்ணுறது, ஃபேஸ் டைம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போது வந்து ஃபோன் கார்டுன்னு ஒன்று விற்பாங்க. பத்து டாலருக்கு வந்து ஒரு ஃபோன் கார்டு கொடுப்பாங்க. அதில் வந்து ஸ்டோர்டு வேல்யூ அது டென் டாலர்ஸுக்கு. அதை வாங்கிட்டு வந்து பப்ளிக் டெலிஃபோன்ஸ் இருக்கும். அப்போ ரொம்ப நிறைய இடத்துல பப்ளிக் டெலிஃபோன்ஸ் இருக்கும். அதில் வந்து அந்த கார்டை இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிங்கன்னா அது அந்த சின்னதாக அந்த டிஜிட்டல் ஸ்க்ரீனில் வந்து டென் டாலர்ஸ் அப்படின்னு காட்டும். அப்புறம் நீங்கள் இப்போ இந்தியாவுக்கு ஃபோன் பண்ணுறீங்கன்னா zero zero whatever ninety one அது போட்டு அந்த ஏரியா கோடு, ஃபோன் நம்பர் எல்லாம் பண்ணணும். பண்ண உடனே அங்கே ரிங் அடிக்கும், ட்ரிங் ட்ரிங்னு அங்கே ரிங் அடிக்கும். அவங்க யாராவது எடுத்து ஹலோன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், உடனே பார்த்தீங்கன்னா இந்த பத்து டாலர் வந்து ஏழு டாலர் எண்பது சென்ட்டுன்னு காட்டும். ஸோ ரெண்டு டாலர் இருபது சென்ட்டு வந்து டபக்குன்னு குறைஞ்சிரும். அவங்க கனெக்ஷன் ஆன உடனே குறைஞ்சிரும். அது எப்படின்னு தெரியல நமக்கு. அதுக்கப்புறம் பேச பேச மேபி ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் பேசலாம். அப்படியே அந்த வேக வேகமாக அந்த இது பேலன்ஸ் குறைஞ்சிட்டே வரும். நமக்கு வந்து அதை பார்த்துட்டு இருப்போமா இல்லை விஷயத்தை பேசுவோமா, நமக்கு தோணவே தோணாது. அந்த மாதிரி ஆகிடும். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன் டாலர் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். அதாவது one forty one twenty one அப்படின்னு வரும். வந்துச்சுன்னா கட் ஆகிடும், அவ்வளோதான். ஸோ நமக்கு அங்கே வந்து ஒரு two dollar twenty cents loss, இங்கே ஒரு one dollar loss. So three dollar twenty cent loss. So six dollar eighty cents தான் நமக்கு வந்து ஒர்த்து கால் டைம். ஆனால் பத்து டாலருக்கு வாங்கணும் அந்த கார்டை. ஸோ அந்த மாதிரி வேறு வழி இல்லை, ஏன்னா பேசுகிறோம்னா அப்படி தான் பண்ணியாகணும். அந்த காலத்தில் வந்து ஃபோன்லாம் ரொம்ப பாப்புலர் இல்லை. அதாவது இந்த ஸ்மார்ட் ஃபோன் கிடையவே கிடையாது. அதான் பழையசாக பார்த்தீங்கன்னா இந்த Nokia one one zero zero, இந்த Nokia three three one zero அந்த மாதிரி ஓல்டு ஃபோன்ஸ் தான் இருக்கும். அது கூட எல்லாருக்கிட்டையும் இருக்காது, ரொம்ப பரவலாக இருக்காது, குறிப்பிட்ட சில பேர்கிட்ட தான் இருக்கும். அதில் வந்து நீங்கள் பேசலாம், ரிங் பண்ணி பேசலாம், கால் ரிசீவ் பண்ணலாம், எஸ்எம்எஸ் அனுப்பலாம், எஸ்எம்எஸ் ரிசீவ் பண்ணலாம், அவ்வளோதான். எல்லாத்துக்கும் காசு. நீங்கள் பேசுகிறதுனாலும் காசு. எஸ்எம்எஸ் லோக்கல் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிங்கன்னா அஞ்சு காசு, இன்டர்நேஷ்னல் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிங்கன்னா ஐம்பது காசு. அது மாதிரி இன்கமிங் காலுக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க அப்போல்லாம். ஸோ எவனாவது ஃபோன் பண்ணா, நீ புண்ணாக்கு வாங்குறியா, வெத்தலை வாங்குறியா, பாக்கு வாங்குறியா அப்படின்னு ஒரு சேல்ஸ்மேன் ஃபோன் பண்ணால் நம்ம காசு கட்டணும் அதுக்கு. ஸோ நம்ம ஃபோனுக்கு அவன் ஃபோன் பண்ணான்னா அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அவ்வளோ ஒரு சூழ்நிலையில் தான் இருந்திருக்கோம் நம்ம.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா WhatsApp வந்துருச்சு. ஃப்ளைட்டில் வந்து சிங்கப்பூரில் இறங்கின உடனேயே அவன் டபக்குன்னு WhatsAppல வந்து லேண்டட் அப்படின்னு மெசேஜ் கொடுத்துறான் ஊருக்கு. அப்புறம் வெளியே வந்தோடனே WhatsAppலேயே வீடியோ கால் பண்ணுறான், ஃபேஸ் டைமும் பண்ணுறான். ஸோ டைரெக்டாக பார்க்க முடியுது. இங்கே இருக்கிறவங்க அமெரிக்கா ஆகட்டும், பிரிட்டன் ஆகட்டும், ஆஸ்திரேலியா, கனடா எங்கேயா இருந்தாலும் அவங்க இன் ஆன் the spot WhatsAppல போட்டாங்கன்னா வீடியோ காலும் பண்ணலாம், வாய்ஸ் காலும் பண்ணலாம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இது ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டகரமான நாளுங்க இது. ஏன்னா ஃப்ரீ எல்லாமே, international call, international video call எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இதெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. இந்த வசதிகள்லாம் இப்போ இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மற்ற விஷயங்கள் இப்போ நம்ம பேங்க்குக்கு போய் இப்போ ஊருக்கு ரெமிட்டன்ஸ் அனுப்பணும்னு வைங்களேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் போய் டிபிஎஸ்ஓ ஓசிபிசிஓ ஆன்லைன் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா டபக்குன்னு ஆன்லைனில் லாகின் பண்ணி ஊருக்கு பணத்தை அனுப்பிச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ்லேயே கிடச்சிருது அங்கே. முன்னெல்லாம் எப்படின்னா நாங்கள் அப்படி தான் போனோம், பேங்க்குக்கு போனோம். குறிப்பாக அந்த இந்தியன் பேங்க்கு அந்த மாதிரி சில ஐஓபி அந்த மாதிரி இருக்கும். அங்கே போய் டிராஃப்ட் எடுக்கணும். அங்கே போனீங்கன்னா ஸ்டாஃபெல்லாம் மோஸ்ட்லி இந்தியாவிலேருந்து வந்தவங்களா தான் இருக்கும். அவங்க வந்து இந்த கல்யாணம் பொண்ணு மாதிரி தலை குனிஞ்சிட்டே இருப்பாங்க நம்ம கவுண்டரில் வந்தால் கூட. அப்புறம் ஜென்டலாக நாக் பண்ணணும் டேபிளில். அப்புறம் தலையை நிமிர்ந்து பார்ப்பாங்க. அப்புறம் கேட்கணும், இந்த மாதிரி டிராஃப்ட் ஒன்று எடுக்கணுங்க மெட்ராஸ்க்கு அப்படின்னு. சரி, இந்த ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை ஃபில்லப் பண்ணிவிட்டு கேஷியர்கிட்ட போய் பணம் கட்டுங்க அப்படிம்பாங்க. சரின்னு அப்புறம் கேஷியர்கிட்ட போய் பணத்தை கட்டு அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் உக்காரணும். உக்காந்துட்டு அப்புறம் அவங்க டிராஃப்ட் எழுதி கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் தான் அனுப்புவோம். அந்த காலத்துலலாம் குரியரும் ரொம்ப சார்ஜ் ஆகிடும், ஆனால் ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் அனுப்புவோம். இந்த மாதிரி இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ட்ரான்ஸ்ஃபர், அப்படியே ஆன் the spot போய் இந்த இப்போ இன்டர்நெட் பேங்கிங் பண்ணினா டபக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும் பணம். அந்த வசதிகள்லாம் இருக்குது. அதே மாதிரி எம்ஆர்டி வசதிகள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ரெண்டே ரெண்டு லைன் தானுங்க. அதாவது ஈஸ்ட் வெஸ்ட் லைன் சொல்லலாம், க்ரீன் கலர். அப்புறம் இன்னொன்று வந்து நார்த் சவுத் லைன், அது வந்து red colour. East west line வந்து I think Pasir ரிஸ்லேருந்து பூன்லே வரைக்கும் போகும், அவ்வளோதான். இப்போ தான் அது டூ ஹவர்ஸ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நார்த் சவுத் லைன் அது வந்து மெரினா பேலேருந்து ஈஷூன் வரைக்கும் தான். ஈஷூன் தான் டெர்மினஸ் அப்போது. அதுக்கப்புறம் தான் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஜூரோ இது உட்லண்ட்ஸ் வரைக்கும் கொண்டு போனாங்க. அந்த மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் இப்போ உட்லண்ட்ஸ்லேருந்து திருப்பி ஜூரோங் வரைக்குமே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க அதை. ஸோ இதெல்லாம் வந்து ரீசன்ட் டெவலப்மெண்ட்ஸ் தான். அப்புறம் நிறையா லைன்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு. அதாவது நார்த் சவு நார்த் ஈஸ்ட் லைன் ஒன்று, பர்பிள் லைன் சொல்லுவோம், செங்காங் பொங்கோல் அந்த லைன் லிட்டில் இந்தியா கனெக்ட் ஆகும் அது. அந்த லைன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து சர்க்கிள் லைன்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த பாயா லேபரு அது இது ம மட்டார் எம் எல்லா எம்ஆர்டி அந்த மாதிரிலாம் கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ லைன் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ப்ளூ லைன். அதுவும் வந்து அது உட்லண்ட்ஸ் வரைக்கும் போகும். ஸோ இந்த மாதிரி கிறிஸ் கிராஸாக நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு வசதிகளை வந்து அதிகமாக்கும்.
இப்போ நீங்கள் சிங்கப்பூரில் எங்கே போகணுன்னாலும் ஏதாவது ஒரு எம்ஆர்டி கனெக்ட் பண்ணுங்க உங்களுக்கு. அன்லெஸ் நீங்கள் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக போகணும், டாக்ஸியில் போகிறேன் அப்படின்னா அது வேறு விஷயம். எங்கே போகணுன்னாலும் ஏதாவது ஒரு எம்ஆர்டியில் ஏறுனீங்கன்னா அது ஏதோ அந்த ஜங்ஷனில் போய் மாறும், இந்த ஜங்ஷனில் போய் மாறும், அப்படி இப்படி மாறி உங்கள் டெஸ்டினேஷனுக்கு கிட்டக்க போயிடும் அது. ஸோ அந்த வசதிகள்லாம் வந்திருக்கு இப்போ. அதேமாதிரி சாங்கி ஏர்போர்ட்டு கூட அப்போ வந்து நைன்ட்டீஸில் வந்து ஒரே ஒரு ஏர்போர்ட் தான், Terminal one ஒண்டி தான் இருந்துச்சு.
First thing was to open Changi Airport.
இப்போ தான் அப்புறம் வந்து நைன்ட்டி டூலேயே வந்து டெர்மினல் டூ ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டெர்மினல் த்ரீ, டெர்மினல் ஃபோர் வரைக்கும் இருக்குது.
There were other signs
இப்போது டெர்மினல் ஃபைவும் பண்ண போகிறாங்கன்னு கேள்வி. ஸோ இதெல்லாம் இன்னும் இன்னும் கூடுதல் வசதிகள் தான் நமக்கு அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அதாவது அந்த காலத்தில் அந்த மக்களுடைய மனோநிலையே வேறு மாதிரி இருந்ததுங்க, நம்மளுக்கும் சேர்த்து தான். அதாவது ஒரு அதாவது கிரிகேரியஸ்னு சொல்லுவோம், எல்லாரோடையும் சேர்ந்து பழகிறது, அந்த மாதிரி ஒரு நிலை இருந்தது. யாருக்குமே வந்து ஒரு அரகன்ஸ் கிடையாது, ஒரு மமதை கிடையாது, ஒரு ஆணவம் கிடையாது, செருக்கு கிடையாது, நான் பெரிய ஆள் நிறையா பணம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாரும் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஈக்குவலாக தான் பே பேசி பழகுவாங்க. அதேமாதிரி நமக்கும் வந்து நிறையா பேருடைய தொடர்பு கிடச்சிது. அப்போ வந்து அநேகமாக அந்த கோவிலில் தான் எனக்கு இந்த எல்லா தொடர்புங்களும் கிடைக்கும். அடிக்கடி கோவில் போகிறது உண்டு, எல்லா கோவிலுக்கும். அங்கே போனீங்கன்னா அந்த பெரியவர்கள் நிறைய பேர் வருவாங்க. அதாவது Singaporeans, born and brought up, pure thoroughbred Singaporeans வருவாங்க. ரொம்ப தங்கமான மனுஷங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறையா லெவலில் இருந்திருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்திருக்காங்க. அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு போலீஸ்காரர் இன்ஸ்பெக்டர் லெவலில் இருந்திருக்கார் ரெண்டு பேர், அவங்களும் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து அந்த சொந்த தொழில் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க அந்த மாதிரி இருக்காங்க. அப்புறம் பஸ் ஓட்டுநர், பேருந்து ஓட்டுநர் இருக்கார். அப்புறம் குமாஸ்தாக்கள் இருக்காங்க. அப்புறம் செக்யூரிட்டி கார்ட்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களும் எனக்கு தெரியும். அப்புறம் அந்த இந்த க்ளீனிங்கெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, ஜெனிட்டர் அப்படின்னு சொல்லுவோம், க்ளீனிங் பண்ணுறவங்க, அவங்களும் இருக்காங்க. ஸோ இவங்களோடலாம் பேசி பழகும்போது நாம் அப்படியே மனசு வந்து இழகிடுங்க. அதாவது எவ்வளவு அகந்தை இருந்தாலும் அகன்றணும் நம்ம மனசுலேருந்து. எப்பேற்பட்ட மனிதர்கள் அப்படின்னு தோணும் நமக்கு. எவ்வளவோ அவங்க வந்து இங்கேயே தான் இப்போ பிறந்து வளர்ந்துருக்காங்க ஜென்ரேஷன் கணக்காக. ஸோ இங்கே இருக்கிற அல்லல்களெல்லாம் அல்லல்களெல்லாம் அவங்க பட்டு கஷ்டங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு போராட்டங்கள் புரிந்து, அப்புறம் த தனக்கு ஆதரவு இல்லாட்டா கூட எப்படியாவது நம்ம வந்து பிழைக்கணும், தன்னுடைய குழந்தைகளை வந்து முன்னுக்கு கொண்டுறணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட அவங்க வந்து முயற்சிகள்லாம் எடுத்து அந்த மாதிரி சாக்ரிஃபைஸ் எல்லாம் பண்ணி ஃபண்டாஸ்டிக். அவங்க அந்த ட்ரைபே ரொம்ப ஃபண்டாஸ்டிங்க, சிங்கப்பூரியன்ஸ் ட்ரைபு. அதனால் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படியே என்னமோ அப்படியே மனசு பூரா இலகிடுது. என்ன இருக்குது வாழ்க்கையில், இதை விட வேறு என்ன வேணும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வரும் நமக்கு.
ஸோ இப்போ வந்து இப்போ இப்போ இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் மணி மைண்டடாக ஆகிட்டாங்க. எல்லாமே கொஞ்சம் வசதிகளை வந்து அதிகப்படுத்திக்கணும், நம்ம வந்து நிறையா பணம் சம்பாதிக்கணும், எங்கே நிறையா பணம் கிடைக்கும் அப்படி பார்த்துட்டே இருக்கணும் <laughs> அப்படின்னு சொல்கிறாங்க. லிங்க்டின்ல போடுவாங்க. அதை ஏதாவது every two years three years வேலை மாறிட்டே இருப்பாங்க. So two years three years வேலை செஞ்சிங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆகிடுது உங்களுக்கு. உடனே லிங்க்டின்ல போட்டதுனால யாராவது வேறு ஒரு கம்பெனிக்காரன் கூப்பிடுவான். ஸோ அங்கே போயிட்டு அவங்க வந்து நெகோஷியேட் பண்ணுவாங்க. கொஞ்சம் இரநூறு முந்நூறு டாலர் கூட சம்பளம் கிடச்சுன்னா அங்கே மாறிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு மணி மைண்டட் மணி ரிலேட்டடாகவே போய்ட்டே தவிர ஒரு ஹியூமன் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அக்கறை காட்டணும், அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் தெரியுது நமக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும் எல்லாருமே. அதாவது பணம் பணம் தான் அல்டிமேட்னு சொல்ல முடியாது லைஃப்பில். பணமும் வேணும், ஆனால் பணம் மாத்திரம்தான் லைஃப்னு நம்ம யாருமே சொல்லக்கூடாது. அதை மீறி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால் அந்த ஹியூமன் ரிலேஷன்ஷிப் முக்கியம், விட்டு கொடுக்கறது முக்கியம், சேவை புரியறது முக்கியம், தொண்டு ஊழியம் புரியறது முக்கியம், பண உதவி செய்கிறது, உடலால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்கிறது, அதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். அந்த குணங்கள்லாம் வந்துன்னு வச்சுங்களேன் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். எங்கேயோ போயிடும், நாடும் எங்கேயோ போயிடும், இந்த மக்களுடைய அந்த வாழ்க்கை தரமும் எங்கேயோ போயிடும். இப்போ இருக்கிற அந்த பணத்தை தேடி போகிற அந்த குணமெல்லாம் விட்டுடுச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து நிஜமாகவே ஒரு உண்மையான ஒரு ஆத்மார்த்த திருப்தின்னு சொல்லுவோம் இல்லையா, வாழ்க்கையில் ஒரு மனசில் வந்து ஒரு திருப்தி கிடைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஆயிட்டு வரணும். அதுதான் நமக்கும் விருப்பம் கூட. இன்னொரு விஷயமும் சொல்லணுங்க. அதாவது இங்கே வந்து கோவில்களில் வந்து அன்னதானம்னு போடுவாங்க. அதாவது யாராவது ஒருத்தர் வந்து உபயதாரராக இருப்பார், அன்னதானம் எவ்ரி வீக் வரும் நிறையா கோவில்களில். இப்போ இதே வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சாப்பாடு அப்படின்னாக்கா கொஞ்சம் எளிய மக்கள் தான் வருவாங்க சாப்பிட்றதுக்கு. ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. காரில் வருவாங்க. காரில் வந்துட்டு அவங்க பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் எல்லாம் ரொம்ப ரிச்சு. அவங்க வந்து இது இதெல்லாம் ஒரு இழுக்காக பார்க்க மாட்டாங்க. அது என்னடா ஃப்ரீ சாப்பாடு அங்கே போய் நம்ம சாப்பிட்றதா அப்படின்லாம் பார்க்கவே மாட்டாங்க. காரில் வந்து இறங்கிட்டு அங்கே உக்காந்து பந்தியில் எல்லாரோடையும் உக்காந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. ஏன்னா அதை வந்து அவங்க ஒரு பிரசாதமாக கன்சிடர் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு தரக்குறைவாகவோ இல்லை நம்ம மரியாதை குறைச்சல் அப்படின்லாம் அவங்க திங்க் பண்ணுற அந்த எண்ணமே வராது அவங்களுக்கு. இது வந்து ஒரு நமக்கு கிடைத்த பாக்கியம், கடவுள் நமக்கு கொடுக்குற பிரசாதம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க வந்து அங்கே வந்து உக்காந்து சாப்பிட்றாங்க. இதெல்லாம் ஃபேண்டாஸ்டிக்குங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.